Friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி சூப்பரான cup cake recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வந்துச்சு. லைனரில் ரொம்ப ஒட்டவே இல்லைங்க. இங்கே பாருங்கள், பார்க்கையில எவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குன்ட்டு. நல்ல ஒரு பஞ்சு மாதிரி இருந்துச்சுங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. இதில் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒன்று போட்டிருக்கேன். இதோட ஸ்ட்ரக்சரை பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இந்த ரெசிபி வேணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மெஷர்மெண்ட்ஸை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட்ஸ். இதில் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சொதப்பலே இல்லாத சூப்பரான cup cake recipe கிடைக்குங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். அதில் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷான முட்டையாக வாங்கிக்கோங்க. நான் எடுத்துக்கிற 2 முட்டையும் மீடியம் சைஸில் தாங்க எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசானதும் இல்லை, ரொம்ப சின்னதும் இல்லை. மீடியம் சைஸில் 2 முட்டை எடுத்திருக்கேங்க. நீங்கள் எப்போ கேக் செய்ய போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியாவது ஃப்ரிட்ஜில் இருக்கிற முட்டையை வெளியே எடுத்து வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சரில் தான் இந்த கேக்குக்கு யூஸ் பண்ணுற முட்டை இருக்கணும். இப்போது ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு எதுக்காண்டி அப்படின்னு சொன்னால் ஸ்வீட்னஸை அதிகப்படுத்துறதுக்காண்டியும் அப்புறம் டேஸ்ட்டை வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி 1 பிஞ்ச் ஆஃப் உப்பு போடையில். இப்போ நம்ம இதை பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பீட்டர் இல்லை அப்படின்னு சொன்னால் விஸ்கு வச்சு கூட நல்லா அடித்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு 1 ஸ்பீடில் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஸ்பீட் 5 வரையும் கொண்டு போய் நல்லா பீட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து நுரைச்சி பொங்கி வரணும். அது வரையும் நம்ம இதை நல்லா அடித்து விடணும். நீங்கள் விஸ்கு வச்சுருந்தாலும் நல்லா கண்டினியூஸாக நம்ம பீட் பண்ணையில் நல்லாவே வந்து நான் எடுத்துருக்கிற இந்த மெஷர்மெண்ட்ஸுக்கு 450 கிராம் அளவு எனக்கு கப் கேக்கோட வெயிட் கிடச்சிச்சிங்க. ஒரு cup cake வந்து 30 கிராம், அப்புறம் 25 கிராம், அப்புறம் 33 கிராம் அந்த மாதிரி வேரியேஷனில் தான் எனக்கு வெயிட் கிடச்சிச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து முட்டையை அடித்து விட்டுக்கணும், நல்லா நுரைச்சி வர வரைக்கும். இப்போ நான் மெஷர் பண்ணி வச்சுருக்கிற 100 கிராம் சர்க்கரையை இது கூடயே சேர்த்துக்கிறேங்க. நான் சர்க்கரையை வந்து டேரெக்டாக தான் வந்து சேர்த்துருக்கேன், அரைக்கவே இல்லை. சுகரை சேர்த்துட்டு நல்லா இதை பீட் பண்ணிக்கணும். சுகர் போட்டு பீட் பண்ணலே கர கர கரன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு அடங்குற வரை நம்ம பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸ்பீடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கூட்டி நம்ம வந்து பீட் பண்ணிக்கணுங்க. பாருங்கள், நல்லாவே பீட் பண்ணிட்டேன். அந்த முட்டையோட கலரே வந்து ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். சுகர் எல்லாம் கரைஞ்சோன்னே இந்த மாதிரி திக்னஸ்லேயும் கிடைக்கும். இந்த மாதிரி திக்காக கிடச்சோன்னே நம்ம மெஷர் பண்ணி வச்சுருந்த ரீஃபைண்ட் ஆயிலையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து 50 கிராம் அளவு பால் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேங்க. ரீஃபைண்ட் ஆயில் 100 கிராம் அளவு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன்.
நம்ம எண்ணெய் ஊற்றுனதும் நல்லா வந்து பீட் பண்ணக்கூடாது. அதனால் வந்து 2 சுற்று மட்டும் இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து ஈவனாக வந்து முட்டையில் ஸ்ப்ரெட் ஆகணும். அது வரை நம்ம பீட் பண்ணாலே போதும். எண்ணெய் ஊற்றிட்டு ரொம்ப பீட் பண்ணக்கூடாது. அவ்வளோதாங்க. இதுக்கு அடுத்து ட்ரை இன்க்ரீடியன்ஸை நம்ம இது கூடயே சேர்த்துக்கலாம். எப்பயுமே ட்ரை இன்க்ரீடியன்ஸ் போடையில் நம்ம 2-3 தடவை சலிச்சுக்கணும். நான் 2 தடவை ஆல்ரெடி சலிச்சிட்டேன். இது 3வது தடவை. மெஷர் பண்ணி வச்சுருந்த 100 கிராம் மைதாவை இது கூடயே சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேங்க. நான் ஹாஃப் டீஸ்பூனில் மெஷர் பண்ணுறதுனால 2 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி பால் பவுடர் சேர்த்து நம்ம கப் கேக் செய்யல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பேட்டருக்கு மாவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ஃபோர்ஸாக மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் கல் மாதிரி தான் நம்மளுக்கு கப் கேக் கிடைக்கும். அந்த முட்டையோட அந்த ஃபோமிங்னஸ் வந்து அடங்கவே கூடாது. அது மாதிரி நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும். மைதா மாவை எப்பயுமே வந்து 2 அல்லது 3 பேட்சாக டிவைட் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணாதான் ஓவர் மிக்சிங்கை அவாய்ட் பண்ண முடியுங்க. அப்புறம் ஜென்டிலாகவும் நம்மளால் பண்ண முடியும். மொத்தமாக மாவை போட்டோம் அப்படின்னு சொன்னால் மிக்ஸ் பண்ணுறதே கஷ்டமாயிரும். அது ஓவர் மிக்சிங்கில் தான் கொண்டு வரும். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கப்பில் கப் கேக் லைனரை நான் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து இந்த பேட்டரை சேர்த்துக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி எடுத்துகிட்டு ஒரு கரண்டி கிட்ட மெஷர்மெண்ட்ஸ் வச்சு கரெக்டாக அந்த அளவு எடுத்து நான் ஊற்றுறேங்க. நான் அடித்த இந்த பேட்டருக்கு வந்து எனக்கு ஒரு 13 கப் கேக் கிட்ட வந்துச்சுங்க. எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காண்டி Tutti frutti ஃப்ரூட்டை அது மேலே போட்டுக்கலாம். உங்களுக்கு இது பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க சாக்கோ சிப்ஸ் இருந்தால் அது போட்டுக்கலாம், அல்லது வந்து நட்ஸு கூட போட்டுக்கலாம். ஃபைனலாக 2 டேப் பண்ணிவிட்டு நம்ம ஓடிஜியில் ப்ளேஸ் பண்ணிடலாம். 180 டிகிரியில் 2 ராடும் ஆனில் வச்சுட்டு ஒரு 40 மினிட்ஸ் வந்து நான் பேக் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான கப் கேக் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் கண்டிப்பாக ப்ரீ ஹீட் 10 மினிட்ஸ் பண்ணியிருக்கணுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் கப்பில் வச்சிங்கன்னா சைஸ் வந்து இந்த மாதிரி தான் வருங்க. நீங்கள் கேவிட்டியில் வச்சு லைனரை ப்ளேஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பர்ஃபெக்டான கப் கேக்கோட ஷேப்பில் கிடைக்குங்க நம்மளுக்கு. சில கப் கேக்லலாம் அந்த லைனர்லாம் அப்படியே ஒட்டிக்கும். இது ரொம்ப ஒட்டவே இல்லை. அவ்வளோ பஞ்சு மாதிரி இருந்துச்சு பாருங்கள். அமுக்க அமுக்க எப்படி எம்பி வருதுன்ட்டு. ஸோ சாஃப்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குன்ட்டு. ஸ்ட்ரக்சர் செம்மையாக வந்துருந்துச்சு.
உங்களுக்கு கப் கேக்கில் நிறையா சொதப்பல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மெஷர்மெண்ட்ஸில் நீங்கள் கப் கேக் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கப் கேக் ரெசிபியை உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பார்த்துட்டு எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.